முருகன் இந்த மலையில நின்ன போது இந்த மலை தாங்காதனால திருத்தணிக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அவர் நின்ன கால் பாதம் பதிஞ்ச இடம் இந்த மலையில இருக்கு. வேலூர்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல, அதாவது வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் ஐம்பத்தஞ்சு புதூர் என்ற கிராமத்துல இருக்கு. அசிரியர் மலை முருகப்பெருமான் ஆலயத்தில் தான் ஒரு பூசாரி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருஷமா முருகனுக்கு பூஜை செஞ்சுட்டு வரும் பக்தர்கள் அவங்களோட குறைகளை தீர்க்கிறது மட்டும் இல்லாம என் கடைசி காலம் வரைக்கும் முருகன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்றாரு.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் ஐம்பத்தஞ்சு புத்தூர் அசிரீர்மலை முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோயிலில் நான் நாற்பத்தி மூணு வருஷம் ஆறு மாதம் ஆசி கோயிலுக்கு பணிவிடை செய்து நான் சம்பளம் கிம்பளம் எதுவும் வாங்கறதில்லை. ஏதோ ஒரு கஞ்சி பொங்கி அவருக்கு வச்சு அதை சாப்பிட்டுக்கின்னு வர்ற மக்கள்லாம் குறை தீர்க்கிறேன். வேல் வயில் சேவல் துணை முருகா. எட்டு நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிறைவேறும்.
இந்த பூசாரி அவர் ஒருத்தர் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே இருந்து எந்த சம்பளமும் வாங்காம பூஜை செஞ்சு வரவங்களுக்கு குறைகளை தீர்க்கிறேன்னு சொல்றாரு. ஒரு சிறிய மலைக்கு மேல இயற்கையான சூழல்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்க யாராச்சும் இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Signing off Dinesh.